அனு, தாயே மகமாயி, எதுக்கு இப்படி ஒரு கெட்ட கனவு? என் மருமக அனுவுக்கு அசம்பாவிதமா எதுவும் ஆயிடக்கூடாது தாயே. நீதான் துணை இருக்கணும் அம்மா.
அம்மா, அம்மா, என்னாச்சுமா? ஏன் இந்த நேரத்துல தனியா வந்து உட்காந்துருக்கீங்க?
ஒண்ணுமில்லை மீனாட்சி.
அப்புறம் ஏம்மா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? வாங்க, உள்ள போய் படுக்கலாம். வாங்கம்மா, வாங்க போய் படுக்கலாம். படுங்கம்மா, படுங்கம்மா.
எல்லா ஃப்ரெண்ட்ஸ் வீட்லயும் விசாரிச்சாச்சு. சந்தோஷ் எங்க போனானே தெரியலையே கார்த்திக்.
சந்தோஷ் முன்ன மாதிரி இருந்தா கூட ஃப்ரெண்ட்ஸுங்க போய் சொல்றாங்கன்னு நினைக்கலாம். அதுவும் மெடிக்கல் ஷாப் போனவன் காணாங்க போது தான் எனக்கு இன்னமும் பயமா இருக்கு கார்த்திகேயன். சந்தோஷ் ஏதாவது ஆக்சிடென்ட்ல மாட்டிருப்பானோன்னு தோணுது.
சேச்சே, அப்படிலாம் எதுவும் நடந்திருக்காது கார்த்திக்.
அப்போ அவன் எங்க போனான்னு தெரியலையே. எனக்கு என்ன தோணுதுன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போய் விசாரிச்சு பார்க்கலாமா?
இல்ல, அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் விசாரிச்சு பார்க்கலாம். கார்த்திக், ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷன் போறனால இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சு ஏதாவது தர்ம சங்கடம் ஏற்படும் நீங்க நினைச்சீங்கன்னா ஸ்டேஷன் வேண்டாம், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கே போய் பார்க்கலாம்.
இல்ல கார்த்திகேயன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம். இந்த ஏரியா போலீஸ் இன்ஸ்பெக்டர் எனக்கு தெரிஞ்சவர் தான்.
அப்புறம் என்ன?
அவர்கிட்ட போய் கேட்டா இந்த விஷயம் வீட்டுக்கு போகாம பார்த்துப்பாரு. வாங்க போலாம்.
ஓகே, வாங்க போலாம், வாங்க.
Good morning sir.
ம், என்னய்யா?
நைட்டு ரவுண்ட்ஸ் போனப்போ ரோட்ல சண்டை போட்டுட்டு இருந்த பசங்களை இழுத்துட்டு வந்து லாக்கப்ல போட்டிருக்கேன் சார்.
ம், இழுத்துட்டு வா.
Okay sir. ஏய் வாங்கடா, வா வா, ஐயா கூப்பிடுறாரு வாங்க.
என்னடா நீங்கெல்லாம் பெரிய ரவுடிங்களா?
இல்ல சார்.
என்ன இல்லை சார், நடு ரோட்ல சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, உங்களெல்லாம் பார்த்துட்டு போலீஸ் அப்படியே வந்துடணும், அப்படித்தானே?
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார். நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதோ பேசிட்டு இருக்கீங்க.
என்னடா ஏத்து பேசிட்டு இருக்க? என்ன என்ன ஏத்து பேசிட்டு இருக்க? என்னடா பேசுவியா அப்படி? ஏண்டா கேக்குறேன், பேசும்போதே குறுக்க பேசுறேன்.
சார் அடிக்காதீங்க சார்.
பேசுவியாடா?
சார் விடுங்க சார்.
பேசுவியா?
Sir
Sir sir sir sir விடுங்க சார், எதுக்கு அடிக்கிறீங்க?
வாங்க கார்த்திக், என்ன விஷயம்?
இவன் என் தம்பி சார்.
உங்க தம்பியா? என்ன சொல்றீங்க கார்த்திக்?
ஆமா சார், இவனை நைட்டு பூரா காணான்னு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆமா, இவனை எதுக்காக அரெஸ்ட் பண்ணி இங்க கூட வந்திருக்கீங்க?
நைட்டு ரோட்ல சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க, ரோந்து போன போலீஸ் பார்த்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க.
என்னாச்சு சந்தோஷ்?
அம்மாவுக்கு தலைவலின்னு சொன்னதும் மாத்திரை வாங்குறதுக்காக மெடிக்கல் ஷாப்புக்கு போனேன்.
சாரி சந்தோஷ். யோ, ரோட்ல ஏதாவது பிரச்சனைனா என்ன ஏது யாருன்னு விவரமெல்லாம் விசாரிக்க மாட்டீங்களா? அப்படியே அள்ளிட்டு வந்து லாக்கப்ல போட்டுருவீங்களா? ரோதனையா போச்சு அவங்களோட. கார்த்திக், பந்தோபஸ்து எல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் வந்தேன். தம்பி விவரத்தை சொல்றதுக்குள்ள அவசரப்பட்டு கையை வச்சுட்டேன். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க ப்ளீஸ். தம்பியை கூட்டு போங்க.
ஓகே சார், thank you sir, நாங்கள் வரோம்.
போங்க. சரி போயிட்டு வாப்பா. டேய், எங்கேயாவது ரோட்ல கலாட்டான்னு உங்களை பார்த்தேன் தொலைச்சு விடுவேன், தொலைச்சு. போடுங்கடா, போங்கடா.
சே, காலையிலே ரோதனடா.
அம்மா பாவம் தலைவலின்னு சொன்னாங்க. மாத்திரை வாங்கி கொண்டு போய் கொடுக்கறதுக்குள்ள இப்படி மாட்டிக்கிட்டேன்.
நீ அதை பத்திலாம் கவலைப்படாத. நான் நைட்டு அம்மாக்கு மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு தான் இங்க வந்தேன். என்ன பாக்குற? வா போலாம்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பரவாயில்ல வா. இனிமேல் எங்க எதுக்கு போறதா இருந்தாலும் மறக்காம செல்போனை கையில எடுத்து போற பழக்கத்தை வச்சுக்கோ.
ஆமா சந்தோஷ், நீ மட்டும் கையில செல்போன் எடுத்துட்டு போயிருந்தீனா இப்படி விடிய விடிய உன்னை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லாம இருந்திருக்கும்ல.
சாரிண்ணா, என்னால உங்க எல்லாருக்கும் கஷ்டமாயிடுச்சுல.
இங்க பாரு, இந்த சாரியும் தேங்க்ஸும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் இங்கே தான் நிக்கணும். முதல்ல கிளம்பலாம் வா.
ஆ, சந்தோஷம் வீட்டுல விட்டுட்டு போயிடலாம்.
ஆ போலாம் கார்த்திக்.
இல்ல வேணாண்ணா, உங்க ரெண்டு பேர்த்துக்கு எதுக்கு கஷ்டம், நானே போய்க்கிறேன்.
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல, வா.
என்ன நிவேதா இவ்வளோ நடந்திருக்கு, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம் இல்லம்மா?
இல்ல மாமா, நீ வேலை இல்லாம வெளியே தங்க மாட்டியே, எதுக்கு ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுன்னு தான் நான் கார்த்திக் அண்ணாக்கு ஃபோன் பண்ணேன்.
என்னடா காமேஷ், நீயும் வர வர வீட்லயே தங்க மாட்டேன்ற?
இல்லக்கா, வேலைக்கா. வேலை முடியறதுக்கே ராத்திரி ரெண்டு ரெண்டரை ஆயிடுது. அதுக்கப்புறம் நீ தூங்கிட்டு இருப்ப, எதுக்கு உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு ஆஃபீஸ்லேயே படுத்து தூங்கிடுறேங்க்கா. அக்கா, மாமா நைட்டு வீட்டுக்கு வராமல் வேலைக்கு போகும்போதெல்லாம் அப்படி என்ன வேலைன்னு கேட்டு உங்ககிட்ட நான் சண்டை போட சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ நான் அதே வேலையை பார்க்கும்போது தான் மாமாவோட கஷ்டம் எனக்கு புரியுதுக்கா. இப்போ நான் மனப்பூர்வமாக உணர்ந்து சொல்கிறேன், மாமாவை நீ இந்த டயத்துக்கு வா அந்த டயத்துக்கு வான்லாம் சொல்லாதக்கா. என்னக்கா?
எனக்கு சந்தோஷம் நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. அவன் திருந்திட்டானா நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்போ அவன் திருந்தலன்னு நினைச்சா ரொம்ப கவலையா இருக்குடா.
அக்கா, நீ இனிமேல் சந்தோஷ பத்தி கவலைப்படாதக்கா, அவன் உண்மையாலுமே திருந்திட்டான்.
ஆமாம்மா, தயவு செஞ்சு சந்தோஷம் சந்தேகப்படாத.
அப்போ அவன் எங்கடி போனா?
அதாம்மா எங்களுக்கும் தெரியல. ஆனா கண்டிப்பா அவன் ஏதாவது பிரச்சனையில தான் மாட்டிருப்பான்.
கரெக்டா சொன்ன மஞ்சு.
சந்தோஷ்.
டேய் சந்தோஷ், என்னடா ஆச்சு, எங்க போன?
அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா.
என்னன்னா சந்தோஷ் பைக்ல இருந்து கீழே கீழே விழுந்து அடிபட்டுருச்சா?
இல்ல நிவேதா, சந்தோஷ் மாத்திரை வாங்க போகும்போது யாரோ மூணு பொறுக்கி பசங்க வழி மறிச்சு சண்டை போட்டிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸ் வந்திருக்கு. அவங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டாங்க.
சந்தோஷ், ரொம்ப சாரிடா, நான் உன்னை சந்தேகப்பட்டுட்டேன்.
அம்மா, என்னம்மா இதுக்கெல்லாம் போய் என்கிட்ட மன்னிப்பு கேக்குற? விடுமா. உனக்கு தலைவலி எப்படி இருக்கு?
ஆ, அது பரவாயில்ல.
ஆண்டி, பரவாயில்லன்னு சொல்லி அப்படியே விட்டுறாதீங்க. இன்னைக்கு சின்ன வழியா இருக்கிறது நாளைக்கு பெரிய பிரச்சனை வந்து முடிய போகுது.
ஆமா மேடம், இப்பயே போய் டாக்டரை பார்க்கறதா நல்லது.
ஐயோ, அந்த அளவுக்குலாம் பெருசா எதுவும் இல்ல, வெறும் தலைவலி தான். ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். நீங்க உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். உட்கார் கார்த்தி.
சரி ஆண்டி.
உட்காருங்க.
என்ன ருக்கு, என்ன யோசனை?
எல்லாம் அனுவை பத்தி தான். அவகிட்ட எப்போ எப்படி உண்மையை சொல்றதுன்னு நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன். என்ன கணேஷ் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம் நாம் இப்போ எடுத்துருக்கிற வேலை ரொம்ப கஷ்டமான வேலை தான் ருக்கு. ஒரு பொண்ணுக்கிட்ட உன் வாழ்க்கையில் உனக்கு சமமாக இன்னொருத்தர் இருக்கான்னு சொல்ல போகிற வேலை. என்னதான் ராஜாராம் பக்கம் நியாயம் இருந்தாலும் இது அணுவோட மனசை நோகடிக்கிற விஷயம்தான். இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கணும்னா நமக்கு ரொம்ப மனப்பக்குவமும் நிதானமும் தேவை. அது ஆண்டவன் நமக்கு கொடுக்கணும்.
ஆண்டவன் நமக்கு அதை கொடுக்கறத விட அனுக்கு தான் அதை கொடுக்கணும். அவ நல்லபடியா இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும். இதுதான் இப்போதைக்கு என்னுடைய வேண்டுதல்.
ம் சரி, அணுவை எப்போ மீட் பண்ண போகிறோம்?
நாளைக்கே போயிடலாம்.
அணுக்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவ மூடை பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும் இருக்கும். அதை மனசில் வச்சுக்கோ.
ம் ம் ஆமா.
அணுக்கிட்ட என்ன பேச போறீங்க?
வாங்க உட்காருங்க பல்லவி.
என்ன ருக்கு, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லல.
ஆ ஒன்றும் இல்லை, கணேஷ் பெங்களூர்ல செஞ்சுட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் ஆல்மோஸ்ட் முடியிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த ப்ராஜெக்டை வந்து அனுதான் அவ ஹஸ்பண்ட் கிட்ட பேசி எங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்டே வாங்கி கொடுத்தா. சரி, இது முடிய போதே அடுத்த ப்ராஜெக்டையும் அனு கிட்ட பேசி ரெக்கமெண்ட் பண்ண சொல்லி கேட்கலாமேன்னு தான் நாங்க பேசிட்டு இருந்தோம்.
ஓ, அதுதானா? நல்ல வேளை. இல்ல, அனுவோட மூட பார்த்து ஏதோ ஜாக்கிரதையா பேசணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, ஒருவேளை அனுவோட ஹஸ்பண்டுக்கு செகண்ட் ஒய்ஃப் இருப்பாங்களோன்னு நம்ம சந்தேகப்பட்டோமே, அது நிஜமாயிடுச்சோன்னு நினைச்சு பயந்துட்டேன். என்னடா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நடுவுல நான் குறுக்க புகுந்து ஏதோ கேள்வி கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஐயோ ப்ளீஸ் பல்லவி, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? உங்களை நாங்க எப்போது தப்பா நினைச்சிருக்கோமா? அனு மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை இருக்குன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
ரொம்ப thanks என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. ஆ ஆமா, அனுவோட ஹஸ்பண்ட் லைஃப்ல இன்னொரு பொண்ணு இல்லைங்கிறது கன்ஃபார்ம் தானே?
ஆ ஆ கன்ஃபார்ம் தான், ஷுவரா கன்ஃபார்ம்.
அதானே பார்த்தேன். அனுவோட நல்ல மனசுக்கு எதுவுமே தப்பா நடக்காது. அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா அப்புறம் சாமி எதுக்கு, கோயில் எதுக்கு, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? என்ன சொல்றீங்க?
ஆ கரெக்டு தான்.
ம்.
அம்மா
ஆ
ஏந்திருங்கம்மா.
ம் ஆ
இந்தாங்க காஃபி குடிங்க. இந்தாங்கம்மா.
நீயா காப்பி போட்ட?
ஆமாம்மா, ஏந்திரிச்சு பார்த்தேன், நீங்க நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க. சரி, உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாமேன்ட்டு நானே போட்டேம்மா.
என்னமோ தெரியல மீனாட்சி, ராத்திரி சரியாவே தூங்கல, அதான் மறுபடியும் படுத்துட்டேன்.
சரி, காஃபி சூடா இருக்கும் போதே குடிங்க.
ஆமா, பாலு எங்க?
அவர் யாரையோ வெளியில பார்த்துட்டு வரேன்ட்டு போயிருக்காருமா.
சரி, நீ போய் வேலையை பாரு.
ம். அம்மா, ராத்திரியெல்லாம் சரியா தூங்கலைன்னு சொன்னீங்களே, உடம்புக்கு ஏதாவது?
என் உடம்புக்கு என்ன, நான் நல்லாதான் இருக்கேன். ராத்திரி நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன், அதனாலதான் என் தூக்கம் கலைஞ்சு போச்சு.
அப்படி என்னம்மா கெட்ட கனவு?
பொதுவா நாம காண்ற கனவு பொழுது விடிஞ்சா நினைவுல இருக்காது, மறந்து போயிடும். ஆனா நேத்து ராத்திரி நான் கண்ட கனவு இருக்கே, மாடியிலேந்து அனு தவறி கீழே விழுற மாதிரி கனவு கண்டேன். அது அப்படியே என் மனசுலயே இருக்கு. கனவு கலைஞ்சு போச்சு, திடீர்னு முழிப்பு வந்துருச்சு.
கனவு தானம்மா, அணுவுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, நீங்க பயப்படாதீங்கம்மா.
இல்ல மீனாட்சி, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. இந்த மாதிரி கனவை நான் இது வரைக்கும் கண்டதே கிடையாது. எனக்கு உடனே அணுவை பார்க்கணும் போல இருக்கு.
அவ்வளவுதானே, ஃபோன் பண்ணா உடனே அணு வந்துட போறாங்க.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவ என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சு போய் ஓடி வருவா. நானே போய் பார்த்துட்டு வரேன்.
நீங்களா அணு வீட்டுக்கா போப் போறீங்க?
ஏன் போனா என்ன? ஏன் மருமகளை பார்க்க நான் போறேன், இதுல யாரு என்ன கேக்குறதுக்கு இருக்கு?
சரிம்மா, எப்ப போப் போறீங்க?
இதோ இப்பவே போறேன். எனக்கு அணுவை உடனே பார்க்கணும் போல இருக்கு.
சரி வாங்க போலாம்.
நீ எதுக்கு? நீ வீட்டை பாத்துக்க, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
இல்லம்மா, நீங்க தனியா போக கூடாது, நானும் கூட வந்துடுறேனே.
அப்படிங்கிறியா?
ம்
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் முதல்ல கோயிலுக்கு போயிட்டு அனு பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு அங்க போவோம்.
ம் சரிம்மா.
ஆ ஆண்டவா.
பேர் நட்சத்திரம் சொல்லுங்க.
பேரு அனு, ரேவதி நட்சத்திரம்.
அணுவா?
என்னைய அப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு என்ன அணுங்கிற பேருக்கு ஏதாவது விசேஷமா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்லை, கொஞ்சம் முன்னாடி தான் ஒரு அம்மா இதே பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனா, அதான் கேட்டேன்.
இன்னொரு அம்மாவா? யாரது?